அண்ணாமலைக்கு எதிராக டெல்லிக்கு சென்ற பாஜகவில் இருக்கும் திராவிட ஏஜென்ட் செம்ம டோஸ் விட்டு டெல்லி பாஜக தலைமை டோஸ் விழுந்தது யாருக்கு தெரியுமா? அடுத்த தமிழக பாஜக தலைவர் யார் என்கிற பரபரப்பு நீடித்து வரும் நிலையில் விரைவில் தமிழக பாஜக தலைவர்கள் யார் என்கிற அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வர இருக்கிறது. இந்த நிலையில் பாஜக தொண்டர்கள் மற்றும் 99% பாஜக நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள் மீண்டும் அண்ணாமலைதான் தலைவராக தொடர்வார் என்கிற நம்பிக்கையிலும் மீண்டும் அவர்தான் வர வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பிலும் உள்ளனர். ஆனால் மீண்டும் பாஜக தலைவராக அண்ணாமலை வரக்கூடாது என்பதில் திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் மிக தீவிரமாக பல வேலைகளை செய்து வருகிறது. அதாவது அண்ணாமலை மீது டெல்லி பாஜக தலைமை கடும் அதிருப்தியில் இருப்பது போன்றும், அதனால் அண்ணாமலை மீண்டும் தமிழக பாஜக தலைவராக தொடரமாட்டார் என்கிற ஒரு போலியாக தகவலை பரப்பவிடும் திமுக அதிமுக தரப்பு இதுபோன்ற செயல்களால் பாஜகவினர் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் முயற்சியில் அவர்களுக்கு நெருக்கமாக சில அரசியல் விமர்சகர்கள் மற்றும் சமூக வலைதள பிரபலங்கள் மூலம் செயல்படுத்தி வருவதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்தியாவில் வேறு எந்த பாஜக தலைவருக்கும் இல்லாத முக்கியத்துவத்தை கடந்த 3 வருடமாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருவரும் கொடுத்து வந்துள்ளனர். அந்த வகையில் அண்ணாமலைக்கு கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையில் கூட்டணி அமைத்து பல இடங்களில் இரண்டாம் இடம் பிடித்து பாஜகவுக்கு என சுமார் 21% வாக்கு வங்கி உள்ளது என்பதை நிரூபித்துள்ளார் அண்ணாமலை. இந்த நிலையில் பாஜகவில் இருக்கக்கூடிய திராவிட ஏஜென்ட்டுகள் என சொல்லக்கூடிய பாஜகவில் இருந்து கொண்டு திராவிட கட்சிகளுக்கு விசுவாசமாக இருக்கும் ஒரு சிலர் அடுத்த பாஜக தலைவராக வருவதற்கு இலவு காத்த கிளியாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அப்படி பாஜகவில் இருக்கக்கூடிய தங்களின் விசுவாசிகளாக இருக்கக்கூடியவர்கள் மூலம் அண்ணாமலையை மாற்ற இரண்டு திராவிட கட்சிகளில் குறிப்பாக எடப்பாடி தலைமையிலான அதிமுக எப்போது பாஜக தலைவராக அண்ணாமலை வந்தாரோ அன்று முதல் செயல்பட்டு வருவதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே பாஜக தலைவர் அண்ணாமலையை மாற்றினால் பாஜகவுடன் கூட்டணி குறித்து பேசலாம் என டெல்லி தலைமைக்கு எடப்பாடி தரப்பு கோரிக்கை வைக்க, மறுபக்கம் பாஜகவில் இருக்கும் திராவிட ஏஜென்ட்டுகள் எடப்பாடியுடன் கூட்டணி வைக்கவில்லை என்றால் பாஜக தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லாமல் சென்றுவிடும் என டெல்லிக்கு கடிதம் மேல் கடிதம் கொடுக்க மொத்தத்தை தூக்கி குப்பையில் போட்ட டெல்லி அண்ணாமலைதான் தமிழக தலைவர், அவர் தலைமையில்தான் தேர்தலை பாஜக சந்திக்கும் என நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு முடிவு செய்தது. இந்த நிலையில் விரைவில் தமிழக பாஜக தலைவர் அறிவிப்பு வெளிவர இருக்கும் நிலையில் மீண்டும் பாஜகவில் இருக்கக்கூடிய திராவிட ஏஜென்ட்டுகள் டெல்லி கதவை தட்டியுள்ளது. வரும் 2026 அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் மட்டுமே பாஜக எதிர்காலத்திற்கு நல்லது. அதனால் அண்ணாமலையை மாற்றம் செய்தால் மட்டுமே அதிமுக கூட்டணிக்கு வரும் என தெரிவித்துள்ளார்கள் பாஜகவில் இருக்கக்கூடிய திராவிட ஏஜென்ட்டுகள்.
ஆனால் டெல்லியோ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க இதையே சொன்னீங்க, ஆனால் அண்ணாமலை தனித்து கூட்டணி அமைத்து பல இடங்களில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளியுள்ளார். 2026இல் பாஜக ஆளும் கட்சியா எதிர்கட்சியா என்கிற நிலைக்கு அண்ணாமலை கொண்டு வந்து நிறுத்தியுள்ளார். ஆனால் நீங்கள் அழிந்து வரும் அதிமுகவுக்கு உயிர் கொடுக்க பாஜகவை பலிகடா ஆக்க துடிக்கிறீர்களே, நீங்கள் பாஜகவுக்கு வேலை செய்கிறீர்களா இல்லை அதிமுகவுக்கு வேலை செய்கிறீர்களா என பாஜகவில் இருக்கக்கூடிய திராவிட ஏஜென்ட்களை செம்ம டோஸ் விட்டு அண்ணாமலை தான் தலைவர், அதில் எந்த மாற்றமும் இல்லை என்று அனுப்பி வைத்துள்ளது டெல்லி பாஜக தலைமை என்கிறது டெல்லி வட்டாரங்கள்.